நூறு, கருப்பு கவுனி அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லதா நூறு.
கருப்பு கவனி அரிசியா?
ஆ
அத நான் பார்த்ததே இல்லையா, அது எப்படி இருக்கும்?
இருக்குமா? இந்தா இதான் கருப்பு கவுனி.
சீ, கருப்பா இருக்கு.
கருமண்டா.
கர்மமா?
ஆ
அதையும் பார்த்தது இல்லையா, அது எப்படி இருக்கும்?
ஆ இப்படி இருக்கும். நூறு, என்னம்மா இது கையில அடியில என்னது? ஏய், என்னம்மா ஆச்சு?
எல்லாம் ஒன்னாருயா.
என்னயா
ஒரு பத்து ரூபாய் கூட வழி இல்லாம அஞ்சு கிலோமீட்டர் நடந்தே வந்தேன்.
பத்து ரூபாய்க்கு வெளியில? ஏய், காசு கொடுத்துட்டு தானம்மா வந்தேன்.
என்னத்த கொடுத்த?
காசு தந்தல்லம்மா.
ஆமா, ஐநூறு ரூபாய் தந்த. பத்து ரூபாய்க்காக ஐநூறு ரூபாய மாத்த முடியுமா? அதான் அதை மாத்த மனசு இல்லாம நடந்தே வந்தேன்.
அடடா, எவரால் முடியும் இயற்கையோடு போட்டி போட? ஆம், நொடிக்கு நொடி ரசிக்க வைக்கும் இந்த அதிசயங்களோடு போட்டி போட்டு ரசித்து கொண்டே இருக்க நம் ரசனையை மிஞ்சிய பேரழகோடு நம்மை தோற்கடித்து கொண்டே இருக்கிறது இந்த இயற்கை. அதனை தினம் தினம் ரசித்து கொண்டே தோற்றுக்கொண்டு இருக்கிறேன் ஒரு ரசிகனாய். இப்படிக்கு ஏ எம் ரஹீம். இப்படி காலை ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும், சரியா? ஆ, கால் கீழே என்ன வேணாலும் வைக்கலாம், சரியா? வச்சுக்கிட்டு இப்படி காலை சேர்க்கணும். நான் ஜெயிச்சு நீ தோத்தா நீ எனக்கு ஆயிரம் ரூபாய் தரணும். இதுவே நீ ஜெயிச்சு நான் தோத்தா நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தருவேன்.
ஓகே.
Okay okay. ஆ சரி, அதான் போட்டி, என்ன வேணாலும் வைக்கலாம்னு சொல்லிக்கல.
என்னையா முள்ள வைக்கிற?
காலை சரி
ஓ அப்படியா, நீ ஜெயிச்சாதானே ஆயிரம் ரூபா. வா. ம் சரி சரி. ம் இப்ப சரி.
சேர்த்துட்டேன். ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆ, வில்ல வச்சு குறி பார்த்து அடிச்சிட்டு இருக்கேன்.
இது வில்ல வச்சு குறி பார்த்து அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
ம்
எங்க குறி பார்த்து அடி பாப்போம்.
அடிச்சிருவோம்.
ஒருத்தன் ஒரு கடி சொல்லுன்னு சொன்னானா, அதுக்கு அவன் கடிச்சு வச்சுட்டானா. ஆ, ஒருத்தன் குழின்னு சொன்னானா, அவன் உடனே போய் குழிய தோண்டுனானா. ஆ, ஒருத்தன் மதிங்கிற ஒரு பையனை டேய் மதி அப்படின்னு கூப்பிட்டானா, அதுக்கு அவன் வணக்கம் சார் அப்படின்னு மதிச்சிட்டு போனானா. ஒத்துக்கிறேன், நீ ஜெயிச்சுட்ட, ஒத்துக்கிறேன். நீ என்ன சிரிக்கவை பாப்போம்.
ஓகே.
நீ என்ன சொன்னாலும் சிரிக்க மாட்டேன்ல.